அடியே நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பெரிய திருநாள், பெரிய ஏகாதசி என்று சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி பற்றிய பதிவு இது. பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திருநெடுந்தாண்டகம். இருபது பன்னெண்டு இருபத்தி அஞ்சு பகல் பத்து தொடக்கம். இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மோகினி அலங்காரம். முப்பது பன்னெண்டு இருபத்தஞ்சு வைகுண்ட ஏகாதசி, அதாவது பரமபத வாசல் திறப்பு. அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருக்கைத்தல சேவை. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருமங்கை மன்னன் வேடுபரி. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீர்த்தவாரி. ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மாழ்வார் மோட்சம். மொத்தம் இருபத்தி ஓரு நாட்கள் மிக சிறப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாள் பெரிய திருநாள் என்று ஸ்ரீரங்கத்தில் விமர்சையாக கொண்டாடப்படும். பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு மேல் மூலஸ்தான சேவை கிடையாது. அதாவது பள்ளி கொண்டிருக்கக்கூடிய சயனக்கோலத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெருமாளை ரங்கநாதரை அஞ்சு மணிக்கு மேலே நம்ம சேவிக்க முடியாது மூலஸ்தானத்தில். இதுலேருந்து நம்ம வந்து எட்டு மணி வரைக்கும் பெரிய பெருமாளை சேவிக்கலாம். பெரிய பெருமாள் மிக அழகாக அற்புதமாக முத்துகளே ஆன முத்தங்கி சாத்தியிருப்பார். இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மூலஸ்தான சேவை நாலரை மணியோட முடியறது. அதுக்கப்புறம் மூலஸ்தான சேவை கிடையாது. முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் ஸ்ரீ நம்பெருமாள் ரத்னங்கி சாத்தி கொண்டு மூலஸ்தானத்திலிருந்து காலை அதிகாலை நாலரை மணிக்கு புறப்பாடு கண்டருள்வார். வைகுண்ட ஏகாதசி அன்று காலை ஐந்தே முக்கால் மணிக்கு ஆரம்பித்து இரவு பத்து மணி வரைக்கும் பரமபத வாசல் திறந்திருக்கும். முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஸ்ரீ நம்பெருமாள் மா நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு, அதாவது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மூலஸ்தானத்துலேருந்து புறப்பாடாகி ஒரு மணிக்கு அந்த பரமபத வாசல் வழியாக வந்து ஆயிரங்கால் மண்டபம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய திருமாமணி மண்டபத்தில் ஏழி இருப்பார். திருமாமணி மண்டபத்தில் எழுதியிருந்து நமக்கெல்லாம் அற்புதமான காட்சியை கொடுத்து அருளாசியை கொடுத்து அங்கே இருந்துட்டு இரவு ஒம்போதரை மணிக்கு தான் புறப்பாடாகி மீண்டும் மூலஸ்தானத்துக்கு வந்து சேர்வார். அப்போது வீணை வாத்தியங்களோட மிக அற்புதமாக அவர் வந்து புறப்பாடு கண்டருள்வார். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றிலேருந்து இந்த ராபத்துன்னு சொல்லக்கூடிய அந்த நாட்கள் ஆரம்பமாகிறது. அதனால் மதியம் ஒரு மணி முதல் வந்து சொர்க்கவாசல் என்று சொல்லப்பட பரமபத வாசல் திறந்திருக்கும். இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும் பரமபத வாசல். ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை திருமங்கை மன்னன் வேடுபரி நிகழ்ச்சி நடைபெறும். அந்த உற்சவத்து போது மட்டும் பரமபத வாசல் திறப்பு கிடையாது. ஏன்னா பெருமாள் வந்து அந்த குதிரையில் மிக அழகாக எழுதியிருந்து அந்த மணல் வெளி இருக்கு இல்லையா, அந்த மணல் வெளியில் வையாளி கண்டருள்வார். ரொம்ப அற்புதமான சேவை அது. அதனால் அன்று வந்து பரமபத வாசல் திறப்பு கிடையாது. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்றைய தினம் தீர்த்தவாரி. இந்த தீர்த்தவாரி அன்னைக்கு காலையில் பத்தரைக்கே பரமபத வாசல் திறந்துடும். ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து திருவாய்மொழி திருநாள் சாற்றுமறை. அந்த சாத்துமறை அன்னைக்கு நம்மாழ்வார் மோட்சம் நடைபெறும். அது காலையில் ஆறு மணிக்கு நம்மாழ்வார் மோட்சம். பகல் பத்து பத்து நாட்களும் ராப்பத்து பத்து நாட்களும் அரையர் சேவை மிக அற்புதமாக நடைபெறும். அரங்கனின், அதாவது நம்பெருமாள் முன்பு அரையர் சேவை நடைபெறுவதால் அரங்கனே அதை தன் திருச்செவிகளால் கேட்டு அருள்வதாக ஐதீகம். ஆகவே அந்த அரையர் சேவையை வந்து காண்பவர்கள் அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மிக அற்புதமாக விமர்சையாக சிறப்பாக கொண்டாடப்படும் இந்த வைகுண்ட ஏகாதசி இருபத்தி ஓரு நாட்களும் அனைவரும் வந்திருந்து அரங்கனின் அருள் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.